ஹலோ வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன நடந்ததுன்னா, பில்லோ கவர் மாத்திரம் நினைக்கும் போது அது பெருசாக டர்ருன்னு கிழிஞ்சிருந்தது. சரி டக்குன்னு பிளான் போட்டோம். வீட்டில் ஸ்டிச்சிங் பண்ண பிட்டு துணி எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வேஸ்ட் பண்ணாமல் இதையாச்சும் உருப்படியாக ஒன்று பண்ணலாம்னு நினச்சிட்டு நைட்டி டக்குன்னு எடுத்தேன். நைட்டு வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தேன். அந்த நைட்டி வந்து நாலு பக்கமும் பில்லோ சைஸில் கவரில் கட் பண்ணிவிட்டு நாலு பக்கம் ஓரம் அடிச்சுட்டேன். நாலு பக்கமும் ஓரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நடுவில் ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் அளவுக்கு வந்து கேப் விட்டுக்கணும். ஏன்னா அதில் வந்து பில்லோஸ் வந்து குட்டி குட்டி பீசஸ் எல்லாம் அது உள்ளே வந்து இன்சைட் பண்ணுறதுக்காக நம்ம அந்த ஹோல் விடுறோம். அது நாலு பக்கமும் அடித்ததுக்கப்புறம் நமக்கு பில்லோக்கு ஹைட் வேணும் இல்லைங்களா, அதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டில் திருப்பிட்டு அங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டுடணும். இந்த மாதிரி போட்டுருங்க நீங்களும். ஸ்டிச்சு பிரிஞ்சு வராமல் இருக்கும். பிரிஞ்சு வந்து எக்ஸ்ட்ராஸ் வந்து கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பில்லோ வந்து நமக்கு என்ன ஹைட் தேவையோ அந்த ஹைட் வந்து அதுவாகவே நமக்கு கிடச்சிடும். சரிங்களா? இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணலாம். இப்போது நான் திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு அந்த ஹைட்டு எந்த அளவுக்கு வரும்னு சொல்லி பாருங்கள். இப்போது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஹைட் வரும். நம்ம எவ்வளோ ஹைட்டு நீட்டாக பிடிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஹைட் வந்து மாறும். இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே எல்லாமே பிட்டு துணியெல்லாம் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். தையல் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேப் விட்ட இடத்துல வந்து இப்போ வந்து நம்ம மிஷினை வச்சு தையல் அடிச்சுக்கலாம். இல்லை அது கையில் கூட பண்ணிக்கலாம். எனக்கு வந்து மிஷினில் போடுறதுக்கு கொஞ்சம் கேப் இருந்தது, அதனால் நான் மிஷின்லேயே அடிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி வாட்டம் வருதோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணது முடி முடிச்சதுக்கப்புறமா இப்போ அவுட்லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு பில்லோ நமக்கு இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு.